தடை, தடை, தடை. விருச்சிக ராசிக்கு எதை செய்ய போனாலும் தடை. எப்போதுதான் இதற்கு விமோச்சனம்? வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. இந்த தனித்துவமான விருச்சிக ராசி வீடியோவில் தற்சமயம் விருச்சிக ராசியினருக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதையும் சற்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்சமயம் விருச்சிக ராசியினருக்கு அஷ்டமத்தில் குரு சென்று கொண்டிருக்கிறது. பொதுவாகவே எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் பயணித்தாலும் அந்த நேரம் வாழ்க்கை சற்று சிரமமாகத்தான் இருக்கும். இரண்டரை நாட்கள் சந்திரன் பயணிப்பதை கூட சந்திராஷ்டமம் என சரியில்லாத நாட்களாக சொல்கிறது ஜோதிடம். அப்படி இருக்க ஒரு வருடம் பயணிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் தற்சமயம் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன மற்றும் பூர்வ புண்ணியாதிபதியாகி எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் தற்சமயம் சற்று கடுமையான பலன்கள் நடந்து வருகிறது. விருச்சக ராசியினரை காப்பாற்றக்கூடிய கிரகங்களில் முதலில் நிற்பவர் குரு பகவான்தான். அவர் தற்சமயம் எட்டில் இருப்பது உங்களை முன்னேற விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. எட்டாம் இடம் என்பது அவமானங்களையும் குறிக்கக்கூடிய இடம் என்பதால் தற்சமயம் சிலர் உங்களை அவமதிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் எட்டாம் இடம் என்பது தடை தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடிய இடம் என்பதால் எடுக்கும் முயற்சிகள் ஏதேனும் ஒரு வகையில் தாமதமாகிக் கொண்டிருப்பதும் தடையாகிக் கொண்டிருப்பதுமாக இருக்கிறது. பொருளாதார முன்னேற்றமும் சற்று தடங்கலாகி ஒரு தேக்க நிலை இருந்து வருகிறது. மேலும் திருமண தடைகள், சுப செய்திகளுக்கான சுப நிகழ்ச்சிகளுக்கான தடைகளும் இருந்து வருகிறது. உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்காத நிலை இருந்து வருகிறது. உங்களால் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க முடியும் என்றாலும் எது போன்ற சூழலில் நீங்கள் சிக்கினால் அதை செய்ய மாட்டீர்களோ அதுபோன்ற சூழல்கள் உங்களை சூழ்ந்திருக்கிறது. அதே நேரம் எட்டாம் இடம் என்பது ரகசியங்களை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் உங்களின் பொருளாதாரம் மற்றும் மற்ற முன்னேற்றம் சார்ந்த விஷயங்களில் தற்சமயம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவற்றையும் ரகசியமாக வைத்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே விருச்சக ராசியினர் எதையும் ரகசியமாக செய்வதில் வல்லவர்கள். அதற்கு ஏற்றாற்போல் பிறரின் தூண்டுதலுக்கு இடம் கொடுக்காமல் உங்கள் முன்னேற்றத்திற்காக எடுக்கும் முயற்சிகளை மறைமுகமாகவும் ரகசியமாகவும் வைத்து வர அனைத்தும் விரைவில் வெற்றியடையும். ஆனால் நீங்கள் எதையும் வெளிப்படுத்தாமல் இருப்பதால் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை அவமரியாதை செய்துவிட்டு பின்னர் உங்களிடம் பலரும் சிக்கிக் கொள்வார்கள்.
விருச்சிக ராசிக்கு ஒரு முக்கிய நிலையாக உங்களை காப்பாற்ற குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடைய இருக்கிறார். வழக்கமான பெயர்ச்சிக்கு இன்னும் சில மாதங்கள் இருந்தாலும் வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு அதிசாரமாக பெயர்ச்சி அடைந்து உச்ச பலத்தை அடைய இருக்கிறார். இங்கு அவர் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இருப்பார். என்னதான் இது தோராயமாக ஐம்பது நாட்கள் என்றாலும் இதுபோல் அஷ்டம குரு நடந்து கொண்டிருக்கும் போது இடையில் ஒரு நல்ல தீர்வாக ஐம்பது நாட்கள் உங்களை காப்பாற்ற குரு பகவான் முன்வந்து நிற்கிறார். இந்த ஐம்பது நாட்களுக்கு பிறகு வெகு சில மாதங்களிலேயே குரு பகவான் பெயர்ச்சியாகி விடுவார் என்பதால் முழுமையான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பின்னர் ஒரு வீடியோவில் பார்த்து கொள்வோம். இந்த வீடியோவை பொறுத்தவரை நான் சொல்ல வருவது என்னவென்றால், தற்சமயம் உங்களுக்கு கடினமான நிலை இருந்து வருகிறதுதான். அஷ்டம குருவால் தான் தற்சமயம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் ஓரளவு நல்ல தீர்வுகளின் முன்னோட்டமாய் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்கும். விருச்சிக ராசியினர் முழுமையான நல்ல காலத்தை நெருங்கிவிட்டீர்கள். இது கோச்சாரத்தால் அமையும் பொதுவான ராசி பலன்கள்தான். நிச்சயம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திக்கு ஏற்ப நல்ல மற்றும் கெட்ட பலன்களில் மாற்றங்கள் இருக்கவே செய்யும். துல்லியமான பலன்கள் என்பது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் மட்டுமே கணிப்பது சாத்தியம். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை துல்லியமாக பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்களின் துல்லியமான ஜாதக பலன்களை பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய WhatsApp எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற விருச்சிக ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.